ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வந்து பச்சைபட்டாணி குருமா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். பள்ளப்பட்டி ஸ்டைலில் வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த குருமா வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர்த்துக்கான மெஷர்மெண்ட்டு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன என்ன தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு ஆறு ஏழு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம், தக்காளி வந்து ஒரு ஏழு எட்டு தக்காளி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் இதற்கு வந்து அவரைக்காய் வந்து காய் போடுறேன். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் கூட இதில் வந்து ஆட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்ததும் மிக்சி ஜாரில் வந்து பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் எடுத்து வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பெரிய வெங்காயமும் வந்து நான் வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து நமக்கு வந்து திக்காக வரும் சால்னா. அடுத்தது வந்து தக்காளி வந்து ஒரு நாலு அஞ்சு தக்காளி வந்து அரைச்சி வந்து சேர்த்திக்க போகிறேன். தக்காளியும் அதே மாதிரி வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து தக்காளியும் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சதுக்கு பின்னாடி அதில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கு பின்னாடி ஆயில் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கு பின்னாடி இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி, பிரியாணி இலை எல்லாத்தையுமே போட்டுடுறேன் நான். எல்லாம் சும்மா ரெண்டு ரெண்டு போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போட வேணாம். ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காய் போட்டிருக்கிறேன். எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு பின்னாடி பெரிய வெங்காயம் வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு வெங்காயத்தை வந்து இப்போ வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா போட்டதுக்கு பின்னாடி நல்லா வதக்குங்க. வதக்கி நல்லா ப்ரௌனிஷ் ஆகட்டும். நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வெங்காயம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து குருமா வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு கூட வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதில் வந்து நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வந்து நான் போட்டிருக்கிறேன். தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து வெங்காயம் போட்டதுக்கு பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க. அந்த மாதிரியும் கூட போடலாம். ஆனால் அந்த மாதிரி போடும்பொழுது சீக்கிரம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கருகிரும். நம்ம தக்காளி போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்பொழுது கரெக்டாக ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்கும். இப்போ வந்து தக்காளி வந்து பாருங்க, நல்லா வந்து மசிஞ்சிருச்சு. தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் போட்டிருக்கிறேன். இந்த குருமா வந்து ஒரு அஞ்சு ஆறு பேர்த்துக்கு வந்து நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். அதனுடைய மெஷர்மெண்ட்டு தான் இது. இதே அளவில் செஞ்சிங்கன்னா வந்து எல்லாமே கரெக்டாக வந்து நல்லா அமையும். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் அரைச்சி வச்சதை வந்து அதில் வந்து இஞ்சி பூண்டு மசாலாவில் வந்து நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக அரைச்சிங்கன்னா சால்னா வந்து அது ஒரு மாதிரி வந்து திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து நல்லா அரைச்சதை போட்டதுக்கு பின்னாடி நல்லா வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கு பின்னாடி இதில் வந்து நான் கரம் மசாலா தூள் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது வந்து வீட்டில் வந்து நான் செஞ்ச கரம் மசாலா தூள் தான். கரம் மசாலா தூள் எப்படி செய்கிறதுங்கிறது இனிமேல் வரப்போகிற வீடியோவில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். கரம் மசாலா தூள் போட்டதுக்கு பின்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் வந்து நான் போட்டிருக்கிறேன்.
குருமாவுக்கும் நிறையா பேர் வந்து வரமிளகாய் தூள் தான் போடுவாங்க. ஆனால் இந்த மிளகாய் தூள் வந்து குழம்பு மிளகாய் தூள் குருமாவுக்கும் போட்டுக்கலாம், புளி குழம்புக்கும் போட்டுக்கலாம், சாம்பாருக்கும் போட்டுக்கலாம். நான் எல்லாத்துக்குமே ஒரே மிளகாத்தூள் தான் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த மிளகாத்தூளும் வந்து வரப்போகிற வீடியோவில் வந்து இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பாக வந்து வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து ட்ரை ஆனதுக்கு பின்னாடி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கு பின்னாடி அரைச்சி வச்ச தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஊற்றுனதும் பாருங்கள், நமக்கு வந்து திக்காயிடுச்சு பாருங்கள், கிரேவி மாதிரி இருக்குது குருமா. இப்போவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றும் பொழுது இன்னும் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்திருக்குது பாருங்கள். நல்லா அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து வெஜிடபிள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் உருளைக்கிழங்கும் அவரைக்காவும் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுலேயே வந்து கத்திரிக்காவும் கூட போடலாம், வாழைக்காய் கூட போடலாம். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ நீங்கள் வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் பூசணிக்காய் கூட போடுவாங்க. ரொம்பவே அதிகமாக எல்லா காயும் போட்டாலும் ரொம்ப வத வதன்னு இருக்கும். நான் இந்த ரெண்டு காய் மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து குருமா வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து கூட்டி கொடுக்கும். இப்போ காயெல்லாம் போட்டதுக்கு பின்னாடி நான் இதில் வந்து தயிர் வந்து நல்லா ஒரு கப்பு அளவுக்கு நான் ஊற்றிருக்கிறேன். ஒரு சிலர் தயிர் ஊற்றுவாங்க, ஒரு சிலர் வந்து எலுமிச்சம்பழம் கூட போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து தயிர் தான் ஊற்றிருக்கேன். தயிர் ஊற்றும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ தயிர் ஊற்றுனதுக்கு பின்னாடி நான் வந்து பச்சை பட்டாணி வந்து மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும் பச்சை பட்டாணி. அப்போ தான் வந்து ஒரு மூணு விசில்லையே வேகும், இல்லாட்டி ரொம்ப நேரம் எடுக்கும். இப்போ பச்சை பட்டாணி வந்து போட்டுக்கலாம். இந்த பச்சை பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் வந்து சுண்டல் கடலை, வெள்ளை சுண்டல் கூட போடலாம். அதுவுமே இந்த மாதிரி வந்து எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சிடணும். எந்த பயிராக இருந்தாலும் நம்ம ஊற வச்சு செய்யும் பொழுது தான் நல்லா வந்து சீக்கிரம் வந்து வேகும். இப்போ வந்து பச்சை பட்டாணி போட்டதுக்கு பின்னாடி நம்ம வந்து உப்பு வந்து அதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கு பின்னாடி நான் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு ஊற்றுறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கு பின்னாடி தேங்காய் வந்து ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கு பின்னாடி நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறினதுக்கு பின்னாடி குக்கரை வந்து இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில், உங்கள் குக்கர் எப்படியோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா சாஃப்டாக வேணும்னா நல்லா மூணு விசில் நாலு விசில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து குக்கரை வந்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பச்சை பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு குருமா. இந்த குருமா வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.